தீராத மஞ்சக்காமால கல்லீரல் நோய்க்கெல்லாம் பச்சிலை மூலிகை மூலியமா 7 தலைமுறையா மருந்துகளை கொடுத்து சரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு நம்ம போன இடம் தான் வினை தீர்த்த கவுண்டர் சித்த வைத்தியசாலை. இந்த வைத்தியசாலை சேலம் சின்ன கோலப்பட்டியில தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. இந்த இடத்துல இப்ப மருந்து கொடுத்துட்டு இருக்கோங்க சாந்தி சிவகுமார். இந்த இடத்துல தீராத மஞ்சக்காமால எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் இவங்க கொடுக்குற பச்சிலை மூலிகை மூலியமா 15 நாள்ல தீர்வு கொண்டு வராங்க. நீங்க இந்த பிளட் டெஸ்ட் எடுத்து கூட நீங்க டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம கல்லீரலை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்களும் இவங்க கிட்ட வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்க எடுத்துக்கும் போது 48 நாள்ல கல்லீரல் சம்பந்தமான எல்லா பிரச்சனையுமே தீருதுன்னு சொல்றாங்க. குடிப்பழக்கத்தினால அடிமையாகி கல்லீரல் ஃபுல்லாவே வந்துட்டு டேமேஜ் ஆயிருந்தாலும் சரி, இவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்ல அது கம்ப்ளீட்டாவே தீர்வாயிட்டு இருக்காமாங்க. உங்களுக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ மஞ்சக்காமால கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேர்ல விசிட் பண்ணுங்க. இந்த சித்த வைத்தியரோட போட்டோ வச்சுக்கிட்டு சின்ன கோலப்பட்டியில ஏகப்பட்ட பேர் சித்த வைத்தியம் பண்றோம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அங்க போயெல்லாம் ஏமாந்துறோம்னா நீங்க போக வேண்டிய வினை தீர்த்த கவுண்டர் சித்த வைத்தியசாலை வைத்தியர் சாந்தி சிவகுமார் ட்ரீட் பண்ற அந்த வைத்தியசாலைக்கு தான் மறந்துடாதீங்க. இந்த தகவலை மறக்காம இருக்கிறதுக்கு இந்த ரீலை மறக்காம சேவ் பண்ணி வச்சுட்டு மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.